விசேஷித்த பலிகளின் ஆசரிப்பு கூடார நிழல்கள். அத்தியாயம் ஏழு. தலைப்பு: தீட்டுப்பட்டவர்கள் மேல் தெளிக்கப்படும் கிடாரியின் சாம்பல். ஆதார வசனம் எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இஸ்ரவேலருடைய நியாயப்பிரமாணத்தில் எண்ணாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் நுகத்தடிக்கு உட்படாததும் பழுதற்றதும் ஊனமில்லாததுமான ஒரு சிவப்பு கிடாரியை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இது பாவ நிவாரண நாளிலோ அல்லது அதற்கு பின்பு செய்யப்படும் பலியிலோ படைக்கப்படும் பலியாக இருப்பதில்லை. இது ஒரு பலியே அல்ல. ஏனெனில் இக்கிடாரியின் எந்த பாகமும் பலிபீடத்தில் பலியிடப்படுவதும் இல்லை, அதை ஆசாரியர்கள் உண்பதும் இல்லை. இது பலியிடப்பட்டது. ஆனால் இது அதே அர்த்தத்திலோ பிரகாரத்திலோ மற்ற பலிகள் இடப்படுவது போல இது எவ்விதத்திலும் பலியிடப்படுவதில்லை. இது ஆசாரியர்களால் தெரிந்து கொள்ளப்படுவதும் இல்லை. அதன் இரத்தம் பரிசுத்த ஸ்தலத்திற்கோ அல்லது மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கோ எடுத்து செல்லப்படுவதும் இல்லை. இச்சிவப்பு கிடாரி இஸ்ரேலின் பாளையத்திற்கு புறம்பே கொண்டு போகப்பட்டு அங்கே கொல்லப்பட்டு மாம்சம், கொழுப்பு, சாணி இன்னும் மற்ற பாகங்கள் சுட்டெரித்து சாம்பலாக்கப்பட்டன. எடுத்து வைத்த இரத்தத்தை ஆசாரியன் தன் கைவிரலினால் கொஞ்சம் எடுத்து ஆசரிப்பு கூடாரத்திற்கு எதிராக ஏழு தரம் தெளித்தான். எரித்த கிடாரியின் சாம்பல் பரிசுத்த ஸ்தலத்திற்குள் கொண்டு வரப்படவில்லை. பாளையத்திற்கு புறம்பே மற்றவர்களுக்கு பயன்படும் வகையில் ஒரு குவியலாக குவிக்கப்பட்டு நியாயப்பிரமாணத்தின்படி சாம்பலின் ஒரு பாகத்தோடு தண்ணீரை ஒரு பாத்திரத்தில் கலக்கி அந்த கலவையில் ஈசோப்பை முக்கி எடுத்து சுத்திகரிப்புக்காக மனிதர்கள் மேலும் வஸ்திரங்களின் மேலும் கூடாரத்தின் மேலும் அவர்களது தீட்டு நீங்க தெளிக்கப்பட்டது. பாவ நிவாரண நாளில் செய்யப்பட்ட பலிகள் சுவிசேஷ யுகத்தில் நடக்கும் காரியங்களுக்கு நிழலாக இருப்பதாக நாம் பார்த்திருக்கின்றோம். ராஜரிக ஆசாரியத்துவம் கிறிஸ்து தலை மற்றும் சரீரம் ஆகியவற்றால் நிறைவேற்றப்பட்டது. இந்த கிடாரி எந்த காரியத்திற்கும் தொடர்புடையதல்ல. தற்பொழுதைய யுகத்தின் எந்த பலிகளையும் குறிக்கவில்லை. எனவே பாவ நிவாரண நாட்களுக்கு பிறகு இஸ்ரேல் ஜனங்களின் சார்பாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட பலிகளுக்கு இது வேறுபட்டதாய் இருந்தது. ஆகவே நாம் இப்பொழுது காண்பித்திருக்கிறது போல மக்கள் முழுவதும் மனம் திரும்பி ஆயிர வருட அரசாட்சியில் அவர்கள் தேவனிடத்தில் செய்து கொள்ளப் போகிற உடன்படிக்கைகளுக்கும் பொருத்தனைகளுக்கும் இவை நிழலாக இருக்கின்றன.
ஆசாரியர்களால் பிரகாரத்தில் கொடுக்கப்பட்ட பலிகளுக்கு எரிக்கப்படும் இந்த கிடாரி சம்பந்தமுடையதல்ல. இந்த சிவப்பு கிடாரியின் மூலம் காண்பிக்கப்பட்ட உண்மை பொருளை வேறு எங்கேயாவதுதான் நாம் பார்க்க வேண்டும். ஏனெனில் இந்த வார்த்தை ஏதாவது ஒரு வகையில் ஆசாரியர்களை நிழலாக காண்பிக்குமாயின் ஆசாரியரில் யாராவது ஒருவர் அதை உண்மையை உணர்த்தும் வகையில் கொன்றிருக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. அப்படியானால் இந்த சிவப்பு கிடாரியின் பலி எதை காண்பிப்பதாக உள்ளது? பாளையத்திற்கு புறம்பே துன்புறுத்தப்பட்டு தேவ ஜனங்களை ஆயிர வருட யுகத்தில் அவரது ஜனமாக போகிறவர்களையும் சேர்த்து சுத்திகரிக்கவும் பரிசுத்தமாக்கவும் வரம் பெற்றிருக்கும் எந்த வகுப்பாரை அல்லது எந்த மனிதர்களை இந்த கிடாரி நிழலாக காண்பிக்கின்றது? நம்முடைய பதில், ராஜரிக ஆசாரிய கூட்டத்தார் அல்லாத பாளையத்திற்கு புறம்பே நீதிக்காக பாடுபட்டு தேவனுடைய மக்கள் அடங்கிய ஒரு வகுப்பாரையே இக்கிடாரி நிழலாக காண்பிக்கின்றது. இம்மக்களுடைய சுருக்க வரலாற்றையும் துன்பங்களையும் எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தில் அப்போஸ்தலன் பவுல் கொடுத்திருப்பதை நாம் காணலாம். அதை குறித்து அப்போஸ்தலன் சொல்லும் பொழுது, பின்னும் நான் என்ன சொல்லுவேன்? கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, தாவீது, சாமுவேல் என்பவர்களையும் தீர்க்க தரிசிகளையும் குறித்து நான் விவரம் சொல்ல வேண்டுமானால் காலம் போதாது. விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், அக்கினியின் உக்கிரத்தை அவிழ்த்தார்கள், பட்டய கருக்கிற்கு தப்பினார்கள், பலவீனத்தின் பலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவர்களானார்கள், அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள், ஸ்திரீகள் சாக கொடுத்த தங்களுடையவர்களை உயிரோடு எழுந்திருக்க பெற்றார்கள். வேறு சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதலை அடையும்படிக்கு விடுதலை பெற சம்மதியாமல் வாதிக்கப்பட்டார்கள். வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் காவல்களையும் அனுபவித்தார்கள். கல்லெறியுண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள், பட்டயத்தினால் வெட்டப்பட்டு மரித்தார்கள். செம்மறியாட்டு தோள்களையும் வெள்ளாட்டு தோள்களையும் போர்த்து கொண்டு திரிந்து குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள். உலகம் அவர்களுக்கு பாத்திரமாய் இருக்கவில்லை. எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம் முதல் முப்பத்தி எட்டாம் வசனம் வரை. இங்கே கிடாரி நிழலாக காண்பிக்கின்ற பொருத்தமான ஒரு வகுப்பாரை நாம் பார்க்கின்றோம். இவ்வகுப்பார் ஆசாரியர் வகுப்பாராக இல்லாது இருப்பினும் பாளையத்திற்கு புறம்பே தங்கள் ஜீவனை அர்ப்பணித்தவர்களாக உள்ளனர். கனத்தில் இவ்விதத்திலும் குறைவுள்ளவர்கள் அல்ல. ஆனாலும் இவர்கள் ஆசாரிய வகுப்பல்ல.
இவர்கள் பிரதான ஆசாரியரின் சரீரத்தில் எந்த அங்கமாகவும் இல்லை. அதனால் பாவ நிவாரண நாளில் செய்யப்படும் பாவ நிவர்த்தி பலியில் இவர்களுக்கு எந்தவித பங்கும் இல்லை. பரிசுத்த ஸ்தலமும் மகா பரிசுத்த ஸ்தலமும் நிழலாக காண்பிக்கும் ஆவிக்குரிய நிலையிலும் இவர்களுக்கு பங்கு இல்லை. இவ்விதம் ராஜரிக ஆசாரிய கூட்டத்தாரில் முற்பிதாக்கள் அங்கத்தினர்களாக இருக்க மாட்டார்கள் என்று நாம் சொல்வது சிலருக்கு குறிப்பிடத்தக்க விசேஷித்த ஒன்றாக தோன்றலாம். அதே போல ராஜரிக ஆசாரியரில் குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு மேல் அதிகமாக இருக்கும் தேவனுடைய உண்மையான ஊழியக்காரர்கள் அந்த ராஜரிக ஆசாரிய கூட்ட வகுப்பில் சேர்த்து கொள்ளப்பட மாட்டார்கள் என அதே உறுதியுடன் நாம் சொல்கின்றோம். நாம் சொல்லக்கூடிய இந்த காரியம் தேவனின் வார்த்தையிலும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இவர்கள் எல்லோரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமற் போனார்கள். அவர்கள் நம்மை அல்லாமல் பூர்ணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானது ஒன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருந்தார். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம் மற்றும் நாற்பதாம் வசனம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிரவேசிக்கும் முன்னே பாவ நிவாரணத்தில் விசுவாசத்தால் நீதிமானாக்கப்பட்ட ஆவிக்குரிய லேவியர்கள் இருந்தார்கள் என்னும் கருத்து நமக்கு எளிதாக விளங்குகிறது. எனினும் கர்த்தராகிய இயேசு உலகத்தில் பிரவேசிக்கும் முன்பு ஆவிக்குரிய ஆசாரியர்கள் இருந்திருக்க முடியாது என்பதையும் நாம் அறிதல் வேண்டும். ஏனெனில் அவரே தலை அல்லது பிரதான ஆசாரியர், எல்லாவற்றிற்கும் தலை சிறந்தவர். எவரும் அவரது சகோதரர் மற்றும் ராஜரீக ஆசாரியத்துவத்தின் உறுப்பினர்கள் ஆவதற்கு முன்பாகவே அவரது சரீரத்தின் கறைகளையும் அவருடைய வீட்டாரின் பாவங்களையும் போக்க பிராயச்சித்தம் செய்தார். இயேசு கிறிஸ்து தாமே தமக்கு முன்பாக ஜீவித்த விசுவாசிகளை குறித்தும் தமக்கு உடன் சுதந்திரவாளிகளாக தமது அடிச்சுவட்டில் நடந்து தம்மை பின்பற்றுகிற விசுவாசிகளை குறித்தும் குறிப்பாக பிரித்து சொல்லியிருக்கிறார். யோவான் ஸ்நானகனை குறித்து அவர் சொல்லும் பொழுது, ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவர்கள் யோவான் ஸ்நானகனை பார்க்கிலும் பெரியவனும் ஒருவனும் எழும்பினதில்லை. ஆகிலும் பரலோக ராஜ்யத்தில் சிறியவனாய் இருக்கிறவன் அவனிலும் பெரியவனாய் இருக்கிறான் என்று உங்களுக்கு மெய்யாகவே சொல்லுகின்றேன் என்றார். மத்தேயு பதினோராம் அதிகாரம் பதினோராம் வசனம். இந்த யோவான் ஸ்நானகன் மரண பரியந்தமும் பாளையத்திற்கு புறம்பே உபத்திரவப்பட்டு சிவப்பு கிடாரியின் வகுப்பை சேர்ந்தவன். ஆனால் பாவநிவாரண நாளில் பிரகாரத்தில் உள்ள தேவனின் பலிபீடத்தில் கொழுப்பு ஜீவ உறுப்புகள் அர்ப்பணிக்கப்பட்டு மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் எடுத்து செல்லப்பட்ட இரத்தம் முதலான மேம்பட்ட பலிகளாகிய இயேசு கிறிஸ்துவில் புதிய சிருஷ்டிகளாகி அவரது சரீரமாகிய சபையாகி அவருடைய உடன் சுதந்திரவாளிகளானவர்களை காட்டிலும் அவன் மேம்பட்டவன் அல்ல.
இவ்விதம் முற்பிதாக்கள் எவ்விதத்திலும் பாவ நிவாரணத்தில் பங்கு இல்லாமற் போனாலும் பாவத்திலிருந்து சுத்திகரிக்கும் பணியில் சம்பந்தம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். சத்திய ஜலத்தோடு கலந்த ஈசோப்பால் குற்றங்களை சுத்திகரிக்கும் அவர்களது சாம்பலானது ஞானம் மரண பரியந்தம் அவர்களது விசுவாசத்தை நினைவு கூறுதல், தேவனோடு முழு இசைவை ஏற்படுத்திக் கொள்ள விரும்பும் அனைவரையும் சுத்திகரித்து ஸ்திரப்படுத்துவதில் மதிப்பு மிக்கதாக உள்ளது. தீட்டுப்பட்டவர்கள் மேல் தெளிக்கப்படும் கிடாரியின் சாம்பல் சரீர சுத்தி உண்டாக்கும்படி பரிசுத்தப்படுத்தப்படும். எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். முற்பிதாக்கள் கடந்த கால விசுவாசத்தின் இந்த பாடங்கள் மூலமாக நம்மிடம் முக்கியத்துவம் பெறாமல் அப்போஸ்தலன் குறிப்பிடும் பாவ நிவாரண நாளின் காளை மற்றும் வெள்ளாட்டுக்கடா ஆகியவற்றின் இரத்தத்தில் மூலம் பாவ நிவாரண நாளில் அளிக்கப்பட்ட பாவ பலிகளுடன் அவர்கள் சம்பந்தப்பட்டு இருந்ததாலேயே அவர்கள் முக்கியத்துவம் பெற்றனர். கிடாரியின் சாம்பல் என நிழலாக சொல்லப்படும் முற்பிதாக்களின் பாடங்கள் அவர்களது விசுவாசத்தால் நினைவு கூறப்பட்டு நமக்கு தற்பொழுது பெரிய அளவில் சுத்திகரிக்கும் வல்லமையாக இருப்பது மட்டுமல்ல, ஆயிர வருட யுகத்தின் பொழுது அது மிகப்பெரிய அளவில் பொருத்தமானதாகவும் மனுக்குலத்திற்கு ஒரு ஆசிர்வாதமாகவும் அமையும். ஏனெனில் நாம் முன்பு பார்த்தபடி தேவனுடைய திட்டம் என்னவெனில், முற்பிதாக்களின் மிக பெரியவனாக இருக்கிறவன் தேவனுடைய ராஜ்யத்தில் சிறியவனாக இருப்பவனை காட்டிலும் கனத்தில் குறைவுள்ளவனாக இருப்பதாக நாம் பார்த்தாலும் அந்த ராஜ்யத்தில் அவன் தேவனுடைய முக்கியமான காரியஸ்தனாக பிரதிநிதியாக உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பான். எப்படியெனில் அவர்கள் பூமியெங்கும் பிரபுக்களாக இருப்பார்கள். பிரதிநிதியாக மாத்திரமல்லாமல் அவர்கள் மூலமாகத்தான் பூமியின் சகல ஜாதிகளும் ஆசிர்வதிக்கப்படும். இப்படியாக முற்பிதாக்களின் விசுவாச தன்மையை குறிப்பிடும் ஒன்றாக சேர்த்து குவிக்கப்பட்ட சாம்பல் எதிர்கால பயனுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு அனுபவத்திலும் விசுவாசத்திலும் கீழ்ப்படிதலிலும் நம்பிக்கையிலும் இன்னும் அதிக காரியங்களிலும் வரப்போகிற மனுக்குலம் விலை மதிக்க முடியாத பாடங்களை கற்றுக்கொள்வதற்காக சேர்த்து வைக்கப்படுகிறது. அது அவர்களை சுத்திகரித்து பரிசுத்தமாக்கும். ஆனாலும் பாவ நிவாரண நாளின் பலிகள் அல்லாமல் அல்ல, அதற்கு சம்பந்தம் உள்ளதாயும் அதன் அடிப்படையில் அவ்வாறு பரிசுத்தமாக்கப்படும். சங்கீதம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கிடாரி எரியும் பொழுது சாட்சியாக பார்க்கின்ற ஆசாரியன் கேதுரு கட்டைகளையும் ஈசோப்பையும் சிவப்பு நூலையும் எடுத்து கிடாரி எரிக்கப்படுகிற நெருப்பின் நடுவிலே போடுகிறான். ஈசோப்பு சுத்திகரிப்பை காண்பிக்கின்றது. எப்பொழுதும் பச்சை நிறமாகவே இருக்கும் கேதுரு கட்டை நித்திய ஜீவனை குறிக்கிறது.
சிவப்பு நூல் கிறிஸ்துவின் இரத்தத்தை குறிக்கின்றது. இவ்வாறாக எரிதழலின் மத்தியிலே எரியப்படும் இம்மூன்றும் முற்பிதாக்கள் மேல் குவிக்கப்பட்ட அவமானங்களை குறிக்கிறது. உலகம் முற்பிதாக்களுக்கு பாத்திரமாக இருக்கவில்லை. இவ்விதம் கல்லெறியுண்டு வாளால் அறுக்கப்பட்டு இழிவான காரியங்கள் அனைத்தையும் அனுபவித்தார்கள். அவர்கள் விசுவாசத்தின் மூலம் கர்த்தராகிய இயேசுவின் இரத்தத்தின் புண்ணியம், சத்திய சுத்திகரிப்பு, வரமாகிய நித்திய ஜீவன் ஆகியவைகளை சுதந்தரித்துக் கொள்ள அனுமதிக்கப்பட்டவர்களாகவும் ஆகிறார்கள். உதவி ஆசாரியன், அதாவது ஆரோன் அல்ல, இவன் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னடையாளமானவன். பின்பு கிடாரி எரிந்ததை பார்த்து அங்கீகரித்து அதன் இரத்தத்தில் சிறிது எடுத்து ஆசரிப்பு கூடாரத்திற்கு எதிராக தெளிக்கிறான். இந்த உதவி ஆசாரியன் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு நிழலாயிருக்கின்றான். இந்த அப்போஸ்தலன் தேவனுடைய உதவியால், அதாவது எலியேசர் என்றால் தேவனால் உதவி செய்யப்படுகிறவன் என்று பொருள்படும், பாவ நிவாரண நாளின் பாவ நிவாரண பலிகளை நமக்கு காண்பித்ததும் அல்லாமல் முற்பிதாக்களுக்கு நிழலாயிருக்கிற சிவப்பு கிடாரியின் பொருளையும் நமக்கு தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றான். எபிரேயர் பதினோராம் அதிகாரம். இந்த பரம அழைப்பிற்குரிய காலத்தில் வாழாதிருந்தாலும் பிரதான ஆசாரியனுடைய அங்கங்களாக இருக்கும் ஸ்லாக்கியத்தை அவர்கள் பெறாமல் போனாலும் ஆசரிப்பு கூடாரத்தின் நிலைமைகளுக்கு அவர்களது வாழ்க்கை பூர்ணமாக ஒத்திசைந்துள்ளதை காண்பிக்க ஆசரிப்பு கூடாரத்தை நோக்கி இவ்வாறாக இரத்தத்தை தெளிக்கிறான். சிவப்பு கிடாரியானது நுகத்தடி வைக்கப்பட்டதாக இருந்தது. நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படுத்தப்படாமல் இருந்த நீதிமானாக்கப்பட்டவர்களை இது நிழலாக காண்பிக்கின்றது. அநேக முற்பிதாக்கள் இந்த நியாயப்பிரமாண உடன்படிக்கையின் கீழ் பிறந்து அதனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டிய நிலையில் இருந்து மாம்சத்தின் அபூரணத்தால் ஆக்கினைக்கு உள்ளாகி இருந்திருந்தாலும் தேவன் அவர்களை விசுவாசத்தின் மூலமாக நீதிமானாகிய ஆபிரகாமின் பிள்ளைகளாக ஆக்குகிறார். அப்போஸ்தலனும் இதை குறித்து இவர்கள் எல்லோரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றார்கள் என்று சாட்சி கூறுகிறார். நன்றாய் செய்தாய். இது தேவனை அவர்கள் சந்தோஷப்படுத்தினார்கள் என்பதற்கு சாட்சியாகும். ஆகவே தேவனும் அவர்களுடைய வாக்குத்தத்தத்தின்படியே ஆசிர்வதிக்கிறார். தேவன் அக்காலத்திலே ஆசீர்வாதங்களை கொடுக்காதிருப்பினும் அவர்கள் காத்திருந்து ஆபிரகாமின் ஆவிக்குரிய வித்தாகிய கிறிஸ்துவின் மூலமாக அவர்கள் பெற்றுக்கொள்ளப் போகின்றனர். இந்த பலியானது ஒரு கிடாரியாக, அதாவது பசுவாக இருக்க வேண்டும், காளையாக அல்ல. காளை மட்டுமே பாவ நிவாரண நாளில் பலியிடப்படுகிறது. சிவப்பு பசுவாக இருக்க வேண்டும் என்பதானது முற்பிதாக்களும் பாவமற்றவர்கள் அல்ல என்பதையும், எனவே பாவ நிவாரண நாட்களுக்கு முன்பாகவே அவர்கள் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள் என்பதையும், மற்றவர்களைப் போலவே இவர்களும் பாவிகள்தான் என்பதையும் நமக்கு போதிக்கிறது.
மேலே விரிவாக்கப்பட்டவைகள் மூலம் அவர்கள் விசுவாசத்தால் சுத்திகரிக்கப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்டவர்கள் என்ற உண்மையை விளக்குகிறது. இந்த சிவப்பு கிடாரியின் சாம்பல் மற்றவர்களது, அதாவது மரணத்தோடு தொடர்பு உடையவர்களை சுத்திகரிக்கும் செயல் வினோதமாக உள்ளது. இந்த சாம்பல் தனி மனிதனுடைய பாவத்தை போக்கும்படி ஏற்படுத்தப்பட்டதல்ல. தனி மனிதனுடைய பாவம் பாவ நிவாரண நாளின் பலிகள் மூலம் மாத்திரமே சுத்திகரிக்கப்படும். மாறாக தேவனுடைய ராஜ்யத்தில் ஆதாமின் மரணத்திற்குரிய தீட்டிலிருந்து தங்களை விடுவித்துக் கொண்டு மானுட பூரணத்தை விரும்புகிறவர்கள் முற்பிதாக்கள் மூலமாக பெறப்போகிற சுத்திகரிப்பையே இது குறிப்பிடுகிறது. விழுந்து போன மனிதனுடைய நிலை மரணத்துடன் தொடர்பு கொண்டதாக உள்ளது. வம்சாவழியினால் உண்டாகும் சரீரத்தின் பலவீனங்களும் கறைகளும் மரணத்திற்கு தொடர்புள்ளவையாக உள்ளது. இவை எல்லாவற்றிலுமிருந்து விடுபட சிவப்பு கிடாரியின் சாம்பலினால் தேவனுடைய ஜனங்களாக ஆகவுள்ள அனைவரும் சுத்திகரித்துக் கொள்வார்கள். சிவப்பு கிடாரியின் சாம்பல் சுத்தமான ஒரு இடத்தில் கொட்டி வைக்கப்பட்டது போல முற்பிதாக்களின் சகல கஷ்டமான அனுபவங்களும் அடுத்த நிலையில் பிரபுக்களாக வைக்கப்படும் பொழுது ஆசீர்வாதங்களும் போதனைகளும் அடங்கியதாக காணப்படும். மன்னிக்கப்பட்ட ஒவ்வொரு பாவியும் தான் முழுவதும் சுத்திகரிக்கப்பட வேண்டுமானால் தண்ணீரில், அதாவது சத்தியத்தில் மாத்திரம் தன்னை கழுவிக்கொள்ளாமல் இந்த பிரபுக்களின் போதனைகளையும் தனக்கு முன்பாக வைத்துக் கொண்டு ஜீவிக்க வேண்டும். இப்போதனைகள் கிடாரியின் சாம்பல் தூவப்படுதல் மூலமாக விசுவாசம், அனுபவத்தினால் கற்றுக்கொண்ட கீழ்ப்படிதல் ஆகியவற்றை குறிப்பிடுகின்றன. யாத்திரையாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், லேவியராகமம் பதினான்காம் அதிகாரம் நான்காம் வசனம் மற்றும் நாற்பத்தி ஒன்பதாம் வசனம், சங்கீதம் ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வசனம், எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். மாபெரும் ரட்சிப்பு. விலை தர வேண்டியதில்லையா? இல்லை. இம்மி கூட இல்லை. எதையும் கொடுக்க வேண்டியதில்லையா? இல்லை. துளி கூட இல்லை. செலுத்த வேண்டியது, கொடுக்க வேண்டியது எல்லாவற்றையும் தேவனுடைய சொந்த ஆசீர்வாத வழியிலேயே இயேசு கொடுத்து விட்டார். கொடுத்து தீர்க்க வேண்டியதில்லையா? எல்லாம் கொடுத்து தீர்த்தாகிவிட்டது. கோபப்பட ஒன்றும் இல்லையா? சமாதானம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இயேசு ஒருவரே பாவிகளுக்கு ஆதாரம். அவரது சிலுவை இரத்தத்தால் சமாதானத்தை உண்டு பண்ணியிருக்கின்றார். திகில் என்னாச்சு? அதற்கு இடமே இல்லை. அவரது கிருபையின் உணர்வு இருதயத்தில் நிரம்பியுள்ளது. எனது சமாதானம் இன்பமானது, திகட்டவே திகட்டாது. அது எனது இருதயத்தை களிப்பினால் பொங்க செய்கிறது. குற்றமே இல்லையா? இல்லை, ஒரு கறை கூட இல்லை.
எப்படி இரத்தம் ஒருவனை கூட விடக்கூடியதா? எனது மனம் சுத்திகரிக்கப்பட்டுள்ளது. எனது ஆவி சுதந்திரமாயிருக்கிறது. தேவனுக்கும் எனக்கும் விலையேற பெற்ற இரத்தமாயிருக்கிறது. எனது எதிர்காலம் என்ன? அது மகிமையும் அழகும் உடையதாயிருக்கிறது. நீதிமானாக்கப்பட்டு பரிசுத்தப்படுத்தப்பட்டதால் நான் மகிமையில் பங்கு பெறுவேன். அவரது இரத்தத்தால் முதலில் மீட்கப்பட்டேன். பிறகு அவரது கிருபையால் சிம்மாசனத்தில் அமர்த்தப்பட்டேன். எனது ஆண்டவருடன் அவருக்கே அவரது மணவாட்டியாக சொந்தமாக்கப்படுவேன். அடுத்தது என்ன என்று நீ கேட்கலாம். ஓ, மகிமை என்னை தொடரும். நாளை விடியலில் பூமி களிகூரும். ராஜரீகமும் ஆளுகையும் வருகிறது. ஆளுகை செய்யவும் ஆசிர்வதிக்கவும் வருத்தமும் அழுகையும் துன்பமும் மரணமும் பறந்து போகும். ஆமேன்.